தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் சமூகத்துக்கு எடப்பாடி அளித்த புதிய வாக்குறுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவர் சமூகத்துக்கு எடப்பாடி அளித்த புதிய வாக்குறுதிகள். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேவர் சமூகத்து வாக்குகள் எடப்பாடி பழனிசாமிக்கு விழவில்லை, அதிமுகவுக்கு விழவில்லை. காரணம், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதால் அதிமுகவுக்கு முக்குலத்தோர் சமூகத்தினர் வாக்களிக்கவில்லை. மேலும் இந்த மூன்று பேரும் தங்களை மீண்டும் கட்சியில் சேர்த்துக் கொள்ளும்படி கோரிக்கை வைக்கின்றனர். எடப்பாடி புறக்கணித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் முக்குலத்தோர் வாக்குகளை கவர்வதற்காக ராமநாதபுரம் மன்னர் இளவரசரை அதிமுகவில் சேர்த்தார். மேலும் தற்பொழுது முக்குலத்தோர் சமூகத்தை திருப்திப்படுத்தும் வண்ணம் புதிய வாக்குறுதிகளை அளித்துள்ளார். என்னவென்று சொன்னால், பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க கோரிக்கை வைக்கப்படும். தியாகி முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இந்த இரண்டு கோரிக்கைகளை அதிமுக மத்திய அரசுக்கு வலியுறுத்துவதன் மூலமாக, முன்னிலைப்படுத்துவதன் மூலமாக தேவர் சமூகத்து வாக்குகளை முற்றிலுமாக அப்படியே அள்ளிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறார். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட அந்த இழப்பை சரி செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார். ஆனால் அது எடுபடுமா என்பது தெரியவில்லை. என்னவென்று சொன்னால், முக்குலத்தோர் வாக்குகளை கவர்வதற்காக எடப்பாடி இந்த வாக்குறுதிகளை அளித்ததால் தேவேந்திரகுல வேளாளர்கள் எடப்பாடிக்கு வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால், மதுரை விமான நிலையம் அமைவதற்கு இடம் கொடுத்தது தேவேந்திரகுல வேளாளர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய இமானுவேல் சேகரன் பெயரைத்தான் சூட்ட வேண்டும். அதே போன்று தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் முத்துராமலிங்க தேவர் மரணமடைவதற்கு முன்பாகவே மரணமடைந்தவர். அதுவும் அவர் தியாகி, வெட்டப்பட்டு கொல்லப்பட்டவர், ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற மக்களுக்காக தன் உயிரை இன்னுயிராய் தந்தவர். அவருக்குத்தான் பாரத ரத்னா விருது முதலில் வழங்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் தேவர் சமூகத்து வாக்குகளை கவர்வதற்காக எடப்பாடி புதிய வாக்குறுதிகளை அளித்துள்ளார். இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிமுகவுக்கு வாக்களிப்பார்களா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது.